காசு பணம் இல்லாதவன் ஏழ மகங்கா அவங்கோரமா படுத்துகிறான் சொத்து சொகம் உள்ளவனோ செல்வ மகங்கா அவன் பஞ்சு மெத்த போட்டியிருந்தும் முழிச்சுங்கிறான் எது மற்ற பேர்களுக்கு அசு வச்சிருந்த ஒரு கவலை இங்கு ஆசவச்ச நின்று செல்லா அமைதியில் ஏன்ன அது என்ன வேலை மனதின் மரிதா இங்கு அது எந்த கடை அதவிக்கிறது கடை அள்ளி வீசினார் கடனது தான் கடையில் கிடைக்க என்னவென அது என்னவென மன நிம்மதித